Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி நெத்திலி கருவாட்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அது கூட நான் முட்டையும் சேர்த்து இந்த குழம்புல சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நெத்திலி கருவாடு ஒரு 100 கிராம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நெத்திலி கருவாடை சுடுதண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா அது தலையை வந்து நல்லா கிள்ளிட்டு ஒரு 4-5 தடவை நல்லா அலசிடுங்க. அழுக்கெல்லாம் நல்லா போயிட்டு இந்த அளவுக்கு நமக்கு சுத்தமாக வந்து கிடைக்கும். அலசணும், ஒரு 4-5 தடவை அலசுனிங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 4-5 பூண்டு, இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து இந்த குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுமே இதை சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் பூண்டு பொன் வறுவலாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது கூட நான் இப்போ இஞ்சியும் சேர்த்துக்கிட்டேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிளகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு நம்ம சேர்க்குற மாதிரியே தான் நம்ம கருவாட்டு குழம்புக்கும் சேர்க்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் இதையும் சேர்த்து நம்ம ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்க போகிறோம். கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் அளவுக்கு நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன தக்காளியில் ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்துருக்கேன். தக்காளி தேவைப்படுறவங்க கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். உப்பு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி இதோடு சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி போடாமையும் கூட வெறும் தேங்காய் சோம்பு மட்டும் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்து குழம்பு செய்யலாம். டக்குன்னு செய்யணுன்னா வெறும் தேங்காய் சோம்பு மட்டும் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இது சாதத்தோடு சாப்பிட்றதுனால கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் மஞ்சத்தூள் போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கருவாடை சேர்த்துக்க போகிறோம். இப்போ காரம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டேன். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கருவாடை சேர்த்துட்டோம். நல்லா வெந்து கருவாடு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வேக வச்சு வச்சுருந்த முட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய் இருந்தால் முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி கூட நீங்கள் காயும் சேர்த்துக்கலாம் இதோட. முட்டை கருவாடு போட்ட பிறகு ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் திக்காயிருச்சு குழம்பு. நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நான் சேர்க்குறேன். நல்ல ஒரு குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. இது சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் கூட சேர்த்து செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you for watching.